அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 68, பாடல் 66. புகழ்தலின் கூறுபாடுன்ற இரண்டாவது பாடல் இது. தமரேயும் தம்மை புகழ்ந்து உரைக்கும் பொழுதின் அமரு ஆததனை அகற்றல் வேண்டும். அமை ஆரும் வெற்ப அணியாரே தம்மை தமவேனும் கொள்ளா கலம். ஒரு மலைநாட்டு அரசனை பார்த்து சொல்லுவதான பாடல். மூங்கில்கள் நிறைந்த மலைநாடுடைய தலைவனே, தனக்கு பொருந்தாத அழகை ஏற்படுத்தாத பொன்னணிகள் தமக்கு சொந்தமாயிருந்த போதிலும் அவற்றை தங்களுக்கு பொருந்தாது என அறிவுள்ளவர்கள் அணிய மாட்டார்கள். அதே போலத்தான் வேண்டியவர்களாக இருந்தாலும் கற்றவர்களாக இருந்தாலும் நமக்கு ஒத்து வராதவாறு அவர்கள் புகழ்தலில் அதிகம் இருந்தால் அந்த புகழ்ச்சியை அவன் விரும்பாமல் அவற்றை நீக்குவதே இயல்பாக கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற பாடல். ஒருவனுக்கு பொருந்தாத புகழ்ச்சியை ஒருத்தன் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது அதனுடைய பொருள். நமக்கு வேண்டியவர்களாக இருந்தாலும் கூட நம்ம இந்திரன் சந்திரன் என்று புகழ்ந்தால் நமக்கு அது தகுதி இல்லை என்று அறிந்தவுடனே அவற்றை நீக்கிவிட வேண்டும் ஒழிய அவர்கள் சொன்னார்கள் என்று நினைத்துக் கொண்டு அதை தலையிலே ஏற்றிக்கொண்டால் துன்பப்பட வேண்டி வரும். என்னதான் படித்தவர்களாக இருந்தாலும் கூட ஒரு சில நேரங்களிலே எதிரில் இருப்பவன் பலவீனமாக இருந்தாலும் அவனை புகழ்ந்து பேசுவது என்பது இயல்பாக இருக்கும். அப்படி புகழ்ந்து பேசுகிறவர்கள் பெரியவர்களாக இருக்கிறார்களே என்பதனால் அந்த பலவீனமானவன் அதையே தனக்கு சாதகமாக எண்ணினால் அது சரியாக வராது, அவன் அதை விரும்பக்கூடாது என்று சொல்லுகிற பாடல். என்னதான் சொந்த பொன்னாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் தனக்கு தகாதவற்றை அவன் அணிய மாட்டான் அல்லவா? அதுபோல தனக்கு ஏற்காத புகழ்ச்சியை ஒருவன் தள்ளிவிட வேண்டும் என்று சொன்ன பாடல். மீண்டும் ஒரு முறை பாடல். தமரேயும் தம்மை புகழ்ந்து உரைக்கும் பொழுதின் அமரா அதனை அகற்றலே வேண்டும். அமையாரும் வெற்ப அணியாரே தம்மை தமவேனும் கொள்ளா கலம். நன்றி, வணக்கம்.